எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் எல்லோரும் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நேரமும் அல்லாஹு தாலா எம் ஒவ்வொருவருக்கும் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மன தூய்மையை எங்களுக்கு தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய வகுப்பை நாங்கள் ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னால சென்ற வாரம் என்ன பார்த்தோம்னாங்க? சென்ற கிழமை யாருமே வரலையா? ஆ சொல்லுங்க.
இஹ்லாஸை பற்றி பேசுனீங்களா?
ஆ இஹ்லாஸை பத்தி பேச.
இஹ்லாஸ்
ஓ, அது அதுக்கு பிறகு நாம ஒரு ஹதீஸ் ஒன்று பார்த்தோம், நச்சிந்தனை. ஆ சொல்லுங்க. யாருமே வரலையா? ரைட். ஆ அப்படியா? ரைட். உங்களுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு கோல் ஒன்று வருது. எப்ப? இரவு தூங்கும்போது.
ரூமை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது,
என்ன
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
என்ன என்ன சொல்லுங்க?
கூட இருக்கிறவங்க மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பி இருக்கிறவங்க,
ஆ விஷயத்துக்கு வாங்க. இப்ப சொல்லுங்க சொல்லுங்க.
அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் நம்பி இருக்கின்றார்களோ அவங்களுக்கு வந்து மூணு இது இருக்கு.
ஆ
ஒன்று வந்து ஆஹ், விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும், இன்னொன்று வந்து ஆஹ், அண்டை வீட்டாருக்கு தொல்லை தராமல் இருக்கட்டும், இன்னொன்று வந்து ம்,
ஆ ரைட். அப்ப நாங்க போன கிழமை பார்த்தோம் என்ன, யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டிருக்கிறாங்களோ அவங்க வந்து பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும்.
நல்லது, இல்லைன்னா மௌனமாக
அடுத்தது ரெண்டாவது,
அண்டை வீட்டார்
ஆ பக்கத்துள்ளாக்களுக்கு யாருக்கும் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, தொந்தரவு செய்யக்கூடாது.
தொல்லை தராமல்
ரைட். மூணாவது,
விருந்தாளி.
ஆ விருந்தாளிகள் யாராவது வந்தாங்கன்னு சொன்னா அப்படியே திருப்பி அனுப்பிவிட்றாம என்ன செய்யணும், கண்ணியப்படுத்தணும். அது கண்ணியப்படுத்துறன்றது வந்து ஒவ்வொரு ஊருக்கு ஒரு வித்தியாசமாகும். வந்த உடனே தண்ணி கொடுக்கறது ஒரு ஊரில் ஒரு வளமையாக இருக்கும். சில இடங்கள்ல வந்த உடனே ஒரு சாப்பாடு கொடுக்கறது வளமையாக இருக்கும். அது அவங்க அவங்கள பொறுத்து, அவங்க அவங்களோட ஏரியாவுக்கு பொறுத்து, அவங்களோட ஊரில் எப்படி கண்ணியப்படுத்துறது, ஒரு விருந்தாளி வந்தால் எப்படி நாங்கள் அவங்கள வரவேற்கிறது, சரிதானே? ரைட். அது மாதிரி நம்ம பார்த்துக்கொள்கிறோம், சரிதானே? ரைட். இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய துவாக்கள்ல ஒரு துவாவை நாங்க பார்ப்போம். எல்லாருக்கும் தெரிஞ்ச துவா தான், சரிதானே? ரைட். அதுக்கு முன்னுக்கு பெற்றோர்களுக்காக நாங்க ஓத வேண்டிய துவா என்ன?
ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா.
ரப்பிர்ஹம்ஹுமா
கமா ரப்பயானி சகீரா.
சொல்லுங்க,
ரப்பிர்ஹம்ஹுமா
எல்லாரும் சொல்லணும். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. என்ன அர்த்தம்?
எல்லாம் நாங்கள் சிறு வயதில் இருக்கும்போது எப்படி எங்கள் மீது அருள் புரிந்தாயோ அது எங்களுடைய பெற்றோர்.
அதே மாதிரி பெற்றோர்களுக்கும் நீ அருள் புரிவாயா. ரைட். இன்னைக்கு நாங்க அதே மாதிரி குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு துவா ஒன்றை பார்ப்போம். அந்த துவா சின்ன துவா தான், ஆனா பெரிய அர்த்தங்களை கொண்ட ஒரு துவா, எல்லாருக்கும் தெரியும், பாடமாக்கி வச்சுக்கிறோம். என்ன துவான்னு கேட்டா என்ன, ரசூல்லா இந்த துவாவை வந்து அதிகம் அதிகம் என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. என்ன துவா அது? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வக்கீனா அதாபன்னா. இது குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு துவா, எல்லாருக்கும் தெரியும், பாடமாக்கி வச்சுக்கிறோம். இப்ப இதுல வந்து பாருங்க, இந்த துவால என்னென்ன உள்ளடக்கப்பட்டிருக்கு? இம்மை மறுமை. முதலாவது ரப்பனா. ரப்பனான்னு என்ன? யா அல்லாஹ், ஆத்தினா எங்களுக்கு தருவாயாக, கொடுப்பாயாக, ஃபித்துன்யா இந்த உலகத்துல, எதை? குழந்தையா, ஹசனத்தன். ஹசனத்தன் என்ன? நல்லது. நல்லது என்ன? ஆ இந்த உலகத்துல அதுல நாங்க குறிப்பிட்டு கேட்கல, யாரெல்லாம் எனக்கு செல்வத்தை தா, யாரெல்லாம் எனக்கு குழந்தையை தா, யாரெல்லாம் எனக்கு நல்ல மனைவியை தா, யாரெல்லாம் எனக்கு பொருளாதாரத்தை தா, அப்படி ஒன்றும் சொல்லல. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன். நீங்க இந்த துவா இப்படி சொன்ன உடனே உங்களுக்கு உலகத்துல வந்து எதெல்லாம் உங்களுக்கு வாழ்றதுக்கு நல்லதாயிக்குதோ தேவையாயிக்குதோ அதெல்லாத்தையும் அல்லாஹ்கிட்ட நீங்க என்ன செய்றீங்க, கேட்குறீங்க. அது அறிவா இருக்கலாம், உடம்பு ஆரோக்கியமா இருக்கலாம், சுகமான வாழ்க்கையா இருக்கலாம், நிம்மதியான வாழ்க்கையா இருக்கலாம், சாலிகான குழந்தையா இருக்கலாம். லிஸ்ட் போட்டுக்கொண்டே போகலாம். முடியுமா? முடியாது. அப்ப அடுத்தது கேட்பாங்க எப்படின்னு சொன்னா, வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன். இதுல மட்டுமா, இந்த உலகத்துல மட்டுமா? இல்ல. ஒரு மனிதனுக்கு ரெண்டு வாழ்க்கை, இம்மை மறுமை. இங்க மட்டும் போதுமா? இல்ல. அதே நேரத்துல போதுமா? போதாது. ரைட். வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன், நாளை மறுமை நாள்லையும் எதெல்லாம் எனக்கு நல்லதா இருக்குதோ அதெல்லாத்தையும் தா.
வக்கினா அதாபன்னார், நரகத்தினுடைய நெருப்பை விட்டும் நரகத்தை விட்டும் அதனுடைய வேதனையை விட்டும் என்னை பாதுகாத்துக்கொள். இதை விட வேற என்ன தேவை? ஆ? யா அல்லாஹ் என் கடன் அடைச்சி விடு, யா அல்லாஹ் எனக்கு குழந்தையத்தா, யா அல்லாஹ், அப்படி நாங்கள் அடுக்கி கொண்டு போறது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு துவா. சரிதானே? நீங்க ஒரு ஐம்பது ஒரு பதினஞ்சு நிமிஷம் துவா கேட்பீங்க, எல்லாத்தையும் சேர்த்து கேட்கலாமா? இல்லை, துவா கேட்டு முடிஞ்சு எல்லாம் முடிச்சிட்டு போறோம், அப்பதான் ஒரு விஷயம் ஞாபகம் வரும், அடே இதை கேட்கலையேன்னு சொல்லி. அப்படியா இல்லையா? அப்படியா இல்லையா? ரைட். அடே அதை கேட்கலையே இதை கேட்கலையேன்னு அதுக்கு பின்னாடி எங்களுக்கு ஞாபகம் வரும். அப்ப எங்களுக்கு எல்லாத்தையுமே அல்லாஹ் கிட்ட சொல்லி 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 எங்களுக்கு நினைவு வர நேரத்துல கேட்கலாம். ஆனா இந்த துவால வந்து என்ன நம்ம சொன்னோ இல்லையோ, எதெல்லாம் எனக்கு நல்லவா இருக்குதோ அதுக்குள்ள எது எது வரும்? எல்லாம் என் வாழ்க்கையில எதெல்லாம் நல்லதாக இருக்குதோ, என் வாழ்க்கை எதெல்லாத்தையும் என் வாழ்க்கை நல்லதா அமையறதுக்கு எதெல்லாம் காரணமா இருக்குதோ அதெல்லாம் வந்து என்ன செய்யும், எனக்கு கிடைக்கும். சரிதானே? இதே மாதிரி மறுமை நாள்லையும் எங்களை எல்லாருக்கும் எது நல்லதா இருக்குதோ அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். சரிதானே? ரைட். நாங்க இதை கொடுங்க. துவா பாடம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுக்க வேணாம், எல்லாருக்கும் கொடுங்க. இது வீசுற வானம் குர்ஆன் வசனம். சரிதானே?